Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 126 5வது வசனம், கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கண்ணீரோடே விதைக்கிற விதையை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு நாள் கம்பீரமான அறுவடையை கர்த்தர் நமக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நாம் எந்த காரியத்தில் கண்ணீரோடு விதைக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கம்பீரத்தை ஒரு நாள் காண கர்த்தர் உதவி செய்வார். அது ஜெபமாய் இருக்கலாம், அல்லது கர்த்தருக்கு கொடுக்கிறதா இருக்கலாம், அல்லது நன்மை செய்கிறதா இருக்கலாம். இது அத்தனையும் கர்த்தர் கவனிக்கிறவராக இருக்கிறார். பாருங்களேன், ஒரு விவசாயி அவன் என்ன செய்கிறான் என்றால், விதைக்கும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? எதிர்பார்ப்போடு கண்ணீரோடு எப்படியாவது ஒரு நாள் ஒரு அறுவடை எனக்கு கிடைக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அவன் விதைக்கிறான். விதைக்கும் பொழுது பல சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த பயிர் வளர்ந்து அது அப்படியே கனி கொடுக்கும் பொழுது ஒரு நாள் அறுவடை நேரத்தில் அந்த விவசாயிக்கு இப்போ கண்ணீர் வராது, இப்பொழுது கம்பீரம் வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கண்ணீரோடு விதைக்கிறீர்களோ தேவன் உங்கள் அறுவடையை கம்பீரமாய் மாற்றுவார். பாருங்களேன், நம்ம ரூத்தினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ரூத் தன் மாமியாரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எங்கே போறீங்களோ நான் அங்கே வருவேன், உம்முடைய தெய்வம் என்னுடைய தெய்வம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். அவளுடைய உறுதித்தன்மை பயங்கரமாய் இருந்தது. ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் என்ன இருந்தது? கண்ணீரும் நெருக்கமும் ஏமாற்றமும் பல சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் அவள் எதை விதைத்தாள் என்றால், அவள் சரியான டிசிஷனை எடுத்து அவள் நேரடியாய் பாருங்களேன் அந்த பெத்லகேம் ஊருக்கு அவள் அந்த இடத்துல செல்லுகிறாள். நடந்தது என்ன தெரியுமா? ரூத்தினுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து பெரிய அறுவடையை காண கர்த்தர் உதவி செய்தார். அவளுடைய கண்ணீருக்கெல்லாம் கர்த்தர் பல மடங்கு நன்மையை கொடுத்தார். போவாசினுடைய கண்களில் தயவை கொடுத்தது மாத்திரமல்ல, அவளை அந்நிய தேசத்திலே தேவன் தலை நிமிர பண்ணினார். கம்பீரத்தோடே ஒரு அறுவடையை கொடுத்தார். இந்த நாளிலே உங்கள் கண்ணீரின் ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் கண்ணீரின் ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. தேவன் அந்த விதையெல்லாம் பார்த்து ஒரு நாள் கம்பீரமாய் அறுவடையை காண கர்த்தர் உதவி செய்வார். சோர்ந்து போகாதீங்க. காலங்களையும் சூழ்நிலைகளையும் பார்த்து விதைக்காம இருந்துடாதீங்க. விதைங்க. நல்ல நிலத்தில் விதைக்க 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 வசனத்தை இருதயத்தில் விதைக்க விதைக்க விதைக்க, கண்ணீரோடு விதைக்க விதைக்க ஒரு நாள் கம்பீரமான ஒரு அறுவடையை நிச்சயம் காண கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும். கர்த்தர் ஆண்டவர் கம்பீரமாய் அறுவடை காண உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.